அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஹர ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.
நல்லா இருக்கீங்களா?
சொல்லுங்கம்மா. நல்லா இருக்கேன் சாமி, சொல்லுங்க சாமி.
உங்க பதிவுகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. மக்களுக்கு பிரயோஜனமான பதிவுகளா நல்லபடியா கொடுத்துட்டு வரீங்க.
ஆ நன்றிம்மா. ஆ
இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஜெயம் ரவி தெரியும் இல்லையா உங்களுக்கு, நடிகர் நடிகர் ஜெயம் ரவியும் அவரோட மனைவி ஆர்த்தியும் விவாகரத்து செய்ய போறதா ஒரு நியூஸ் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு.
ம் ஆ ஆ தெரியும் தெரியும், சொல்லுங்கம்மா. ம் ஆ ஆ
உடனே எல்லாரும் கேட்பாங்க, ஏன் அம்மா வந்து நடிகர்களை பத்தியே பேசுறாங்க அப்படின்னு. நடிகர்களை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த கேள்வி கேட்கல.
ம்
இந்த மாதிரி திருமணமாகி பத்து வருஷமோ இல்ல பன்னெண்டு வருஷமோ கழிச்சு இரண்டு குழந்தைகள் ஆனதுக்கு அப்புறமா அந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை கொஞ்சம் கூட பார்க்காம கணவன் மனைவி, அதாவது அப்பா அம்மாவா இருக்கக்கூடிய இருவரும் பிரிஞ்சிடலான்னு ஒரு முடிவுக்கு வராங்க.
ம் ம் ம்
இப்போ நடிகர் நடிகைகளை நம்ம எதுக்கு உதாரணமா எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ தனுஷா இருக்கட்டும், ஐஸ்வர்யாவா இருக்கட்டும், இல்ல இப்போ டைவர்ஸ் ஆன எத்தனையோ பேர் இருக்காங்க.
ம் அம்மா. ஆ
இவங்கெல்லாம் ஒரு முன் உதாரணமா தான் பொதுமக்கள் பாக்குறாங்க.
ஆ
அது வந்து மக்களுடைய வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படுத்தாதா?
ம்
ஒரு லீடரே இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா?
ம் அம்மா ஒரு விஷயம் நல்லா இதுமா, நம்ம அயல் நாடுகள்லாம் பாருங்கள், நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே மாட்டாங்க.
ம். ம்.
முன்னாடியே நடந்து போனால் கூட ஒன்றுமே இல்லை. ஏன் இந்த மும்பையை எடுத்துக்கிட்டால் கூட ஷாருக்கானோ இவங்கெல்லாம் நடந்து போனால் கூட கண்டுக்கவே மாட்டாங்க. முன்னாடி அப்படி போயிட்டு தான் இருப்பாங்க.
ம். ம்.
அதாவது பீக்கில் இருக்கக்கூடியவங்க அவங்களே வந்து கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் இந்தியா, அதாவது நான் அதுவும் நம்ம ஊர் தான், இதுவும் நம்ம ஊர் தான்.
ம்.
ஆனால் நம்ம த தமிழில் தமிழை சார்ந்தவங்களை இந்த இந்த இதை மாத்திரம் என்னென்னா, நம்ம ரோல் மாடலே வந்து இவங்களை சார்ந்து தான் வாழ்கிறோம்.
ம்.
இப்போ மீடியாவில் இருக்கட்டும், இது இது வீட்டில் டிவி பார்க்குறதா இருக்கட்டும், சினிமா துறையாக இருக்கட்டும், வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக கொண்டாடணுமா சினிமா தான்.
ம். ம்.
அதே மாதிரி வீட்டுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் நல்ல ஒரு இதுனாலும் அது சினிமா தான். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் அது சினிமா தான்.
ம்.
இப்படி எல்லாமே ரோல் மாடலாக எடுக்கக்கூடிய ஒரு இடம்னா சினிமா துறை தான். ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை காட்டக்கூடியது.
ம்.
அதாவது உள்ளே வந்து ஒரு உருவமாக இருப்பாங்க, வெளியே ஒரு உருவமாக மாயையாக நடிப்பு துறையில் காட்டக்கூடியவங்க சினிமா துறை. அதையே நம்பியும் சினிமா துறையை நம்பியும் எலெக்ஷனில் வைக்கிறாங்க, ஆட்சியில் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனாலேயே மக்களில் மூ நிறையா பேர் மூஞ்சில் கரியை பூசிகிட்டு இருக்காங்க. அது வேற ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஆனால் இப்படி ரோல் மாடலாக இருக்க வேண்டியவங்க ஒரு தப்பு செய்கிறாங்க, அதனால் டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறங்க.
ம்.
இவங்க டை ஒரு ஆண் டைவர்ஸ் பண்ணாலோ ஒரு பெண் டைவர்ஸ் பண்ணாலோ பெண்ணு புருஷனை வீட்டில் வச்சுட்டு கடத்தெரு போயிட்டு வர்றதுக்குள்ளே ஒருத்தன் பார்க்குறான். எத்தனையா அவன் பார்க்குறான், பஸ்ஸில் பார்க்குறான், பின்னாடி தொடர்றான் அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபோன் நம்பர் வாங்குறான்ங்கிறாங்க ஒரு புருஷனை வச்சுட்டு.
ம்.
அதே மாதிரி பொண்டாட்டியை வச்சுட்டு புருஷன் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள இல்லை ஜிம்முக்கு போகிறாங்களா, எதுக்கு போகிறாங்களா, அங்கே ஒருத்தியை பார்க்குறாங்க வைக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்டில் நிற்க கூட ஒரு அட்ரஸ் கேட்குறாங்க, ராங் நம்பராக வர்றது கூட பிடிச்சிக்கிறாங்க ஒருத்தியை. ஆக ரெண்டு பேர் பக்கமுமே ரொம்ப ஒரு லட்டு மாதிரி யாராவது வந்து சூறையாடக்கூடிய திருடக்கூடிய சம்பவம் நடந்துட்டுருக்கு. இப்போ தொண்ணூறு பர்சன்ட் நடந்துட்டுருக்கு.
ம்.
ஒரு அந்த காலத்தில் மாதிரி நளாயினி மாதிரி கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனுங்கிறது இல்லை. சின்ன ஒரு அடி கொடுத்தாலே டைவர்ஸ்க்கு போய் அப்ளை பண்ணிடுறாங்க இப்போ. அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனால் இதுக்கு என்ன இது என்னன்னா புரிதல் இல்லை. இப்போ இவங்க டைவர்ஸ் பண்ணாலும் இன்னொருத்தன் வந்து கண்டிப்பாக வந்து வருவான் இன்வால்வ். இவர் வந்து டைவர்ஸ் பண்ணாலும் இன்னொருத்தி வருவா கன் கன்ஃபார்மாக.
ம். ம்.
சரியா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னொருத்தியும் இன்னொருத்தனும் இந்த உடலையும் உடம்பையும் இந்த உணர்வுபூர்வமாக வாழ்ந்து வந்த இவ்வளோ காலம் அதில் வந்து இன்னொருத்தவங்களை இன்வால்வ் பண்ணால் அதுக்கு இன்னும் மோசமாக இருந்தால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஆக இருக்கிறத வந்து நம்ம மன்னித்து அவங்க கூடயே வாழ்றது எவ்வளவோ எவ்வளவோ நூற்றுக்கு நூறு நல்ல விஷயம். இறந்து போயிட்டா அது வேற, மறுமணம்ங்கிறது ஒன்று இருக்குது, உணர்வு பூர்வமாக இருக்குது, அது வேற மாதிரி.
கண்டிப்பா.
உயிரோடு இருக்கும்போது நீ உன் உன்னுடைய மனைவியை இன்னொருத்தன் பார்க்கக்கூடாதுன்னு நீ ஆசைப்படுவ, உன்னுடைய கணவரை இன்னொருத்தி பார்க்கக்கூடாதுன்னு ஆசைப்படுவ. ஆனால் அந்த டைவர்ஸுன்னு ஒரு சின்ன விஷயத்தை வச்சுட்டு அவன் இன்னொருத்தனுடைய நீ இன்னொருத்தி கூட இருக்க நீ விரும்புவியா?
ம்.
உன் மனசு ஏற்றுக்குமா?
ம்.
இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் சாமியார் ஆக போறீங்களா? அது கிடையவே கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது தயவு செய்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்யோன்யமாக வாழ்ந்ததுக்கு ஒரு பரிசாக உங்களுக்குன்னு ரெண்டு குழந்தை இருக்கு இல்லையா? அந்த குழந்தைக்காகவாவது இது இருக்க போகிற காலம் கொஞ்ச காலம் தான், எல்லாரும் இறக்க போகிறது தான்.
ம்.
யாரும் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் வாழ போகிறது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வந்து ஆன்மீகத்தை தொடர்பு கொண்டு வாழ்கிறதும் கிடையாது. அவங்கவுங்க பிஸ்தாவோ அது இது சாப்பிட்றாங்க. சாப்பாட்டு ஐட்டங்கள்ல இருந்து எல்லாமே வந்து ஒரு நேரம் கண்டினியூ பண்ணாலும் நல்ல மாதிரி பண்ணாலும் இன்னொரு நேரம் தடுமாறிடுறாங்க. ஏன்னா சூழ்நிலைகள் பொறுத்து. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணை பொறுத்தவரையும் இவரை டைவர்ஸ் பண்ணால் இந்த பொண்ணு சீரழிவு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பொண்ணுக்கு.
ம்.
அவர் அவரை பொறுத்தவரையும் உங்களுக்கு சினிமா துறையில் இருக்கார், கிளவி கூட வந்து இல்லை, குமரியிலேருந்து கிளவிலேருந்து எல்லாருமே ஒன்று கிடைக்க தான் செய்யும். அவருடைய பற்றி இல்லை. இந்த பொண்ணுக்கும் ஒன்று அழகுக்கு இதுக்கும் இன்னொன்று கிடைக்கும். அந்த நபர் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு நல்ல நபராக கிடைக்க மாட்டாங்க. அதுக்கு இவங்க ஜோடியே போதுமானது. இவங்க தயவு செய்து இவங்க வாழ அந்த குழந்தைகளுக்காக வாழ்றதுக்கு பண்ணால் பரவாயில்ல.
ம்.
காசுக்கு குறைவா, நகைக்கு குறைவா, வண்டிக்கு குறைவா, உணவுக்கு குறைவா, என்னத்துக்கு குறைவு இவங்களுக்கு? புரிதல் இல்லை, விட்டு கொடுக்குற தன்மை இல்லை. அவர் வந்து மனைவி தானேன்னு பணிஞ்சு போகிறது தன்மை இல்லை. காதலிக்கும் போது காலை பிடிச்ச ஆண்கள் கல்யாணம் ஆன போது அதே காலில் மிதிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கணவர்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வச்சிருந்த பெண்கள் காலப்போக்கில் தன்னோட தனக்கு அடிமையாகணும்னு பெண்கள் நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயங்கத்துல விட்டாலே ஆணும் பெண்ணும் நல்லா அன்பா இருக்கலாம். நம்ம எவ்வளோ சொன்னாலும் வச்சாலும் இவங்க திருந்த போறதில்லை. இந்த கலாச்சாரத்தை இவங்க ரெண்டாவது வெளிநாடுலாம் போயிட்டு போயிட்டு வர்றதுனால இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் எப்படிலாம்னா ஒரு ஆளு இந்த ரோலட் மாதிரி சுற்றும், அதில் சாவி போட்டால் அந்த சாவி போய் சுற்றி வந்து நிற்கும்.
ம்.
யார் அந்த சாவி எடுக்கிறாங்களோ அவங்கவுங்க பொண்டாட்டிகளை அவங்கவுங்க மாற்றி கொண்டுக்கிட்டு போகலாம், அவங்கவுங்க காரையும் அவங்கவுங்க மாற்றிக்கிறலாம். அதே மாதிரி கலாச்சாரத்தை இங்கே இந்தியாவுக்கு கொண்டு வரலான்னு நினைக்கிறாங்களா? ஆனால் நம்ம நம்ம கலாச்சாரம் மாதிரி ஒரு புனிதமானது எதுவுமே கிடையாது. அதுக்காக வெளிநாட்டில் வந்து பாசம் இல்லை அது இல்லை இல்லை, அங்கேயும் அதிகமான பாசங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த கலாச்சார க அசிங்கமான கழிவானதை கையில் எடுத்துட்டு ரோல் மாடலாக இருக்கிறவங்க போகக்கூடாதுங்கிறத நான் வலியுறுத்துகிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமாம்மா. நல்ல அருமையா சொன்னீங்க. இவங்க பிரியறாங்க, பிரியல. அது அப்பாற்பட்டு இவங்கள பார்த்து இந்த மாதிரி செய்திகள பார்த்து நல்லா வாழக்கூடிய பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த கேள்விய நான் உங்கள்ட்ட கேட்டேன். நல்ல அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. நன்றிம்மா.
உண்மையிலேயே என்னன்னா, தன்னுடைய கணவரை பற்றி மனைவி குறை கண்டுபிடிக்கிறதோ, அது அந்த குறைய இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்கிறதோ, கணவரை பற்றி மனைவி குறை கண்டுபிடிக்கிறதோ, மனைவியை பற்றி கணவர் குறை கண்டுபிடிக்கிறதோ, இது இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதோ, அவங்க மேலே ஆசைப்பட்டு அவங்க வந்து இவங்களை அபகரிக்கிறதுக்கு இவங்களே வந்து வலியுறுத்துறாங்கங்கிறது தான் அர்த்தம். தயவு செய்து அதை வந்து ஒவ்வொருத்தவங்க இதை பார்க்குறவங்க இருக்கிற கணவரோட வாழ பாருங்கங்கிறத சொல்கிறேன் நான்.
நிச்சயமா.
மனைவியையும் நேசிக்க பாருங்க, மனைவி கூட அன்பா இருங்க, பிள்ளைகளோட அந்யோன்யமாக வாழுங்க, வாழ்கிற காலம் சந்தோஷமாக வாழுங்கங்கிறதுக்கு தான் அந்த இந்த இதை பதிவு சொல்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமாம்மா. நல்ல தகவல்மா. நன்றி.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.